வணக்கம் நண்பர்களே, Winner Real Estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் செல்வா. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் செல்வ விநாயகர்புரம். செல்வ விநாயகர்புரத்தில் மேற்கு, அதாவது மேற்குனா எந்த இடம் வரும்னா, நம்ம ஆர்கே பல்க் இருக்குது. பல்கிலேருந்து ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். பல்க்குக்கு ஆப்போசிட்டில் கல்லூரணி ரோடு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டுக்கு கீழ்ப்புறமாக தான் அந்த மனை அமைஞ்சிருக்கு. ஒரு வீட்டு மனை, கிட்டத்தட்ட ஒரு ஆறு சென்ட்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் மனை. ஒரு முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். சவுத் பேஸ்டு மனை. பதினாறு அடி பாதையில் இருக்குது. தெற்கு பார்த்த மனை. பக்கத்துலலாம் பார்த்தீங்களா வீடு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபோர்வே இருக்குது. இந்த மனைக்கு பின்புறமாக இந்த வண்டி போயிட்டுருக்கா. இது ஃபோர்வே இருக்குது. இது எப்படின்னா ரெண்டு சைடு பாதை இருக்குது. ஆக்சுவலாக இந்த பிளாட்டுக்கு தென்புறமும் பாதை இருக்குது, கீழ்ப்புறமும் பாதை இருக்குது. கீழ்ப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து அடி தான் பாதை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி பாதை இருக்குது. ஓகேவா? செண்டு ஆறு செண்டு. செல்வ விநாயகர்புரம் மேற்கு ரோட்டுக்கு ஹைவேக்கு நியராகவே இருக்குது. பார்த்தீங்களா ஹைவே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹைவே இருக்குது. ஹைவேக்கு நியராகவே இருக்குது. ஆறு சென்ட் மனை. தெற்கு பார்த்தும் இருக்குது, கிழக்கு பார்த்தும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். செண்டுக்கு வந்து பார்ட்டி வந்து ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா செண்டுக்கு நாலே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு நாலு பத்து அந்த ரேஞ்சில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நன்றி.